அன்புக்குரிய நமது Devaguru ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட விஷயம், துலா லக்கணம் உதாரண ஜாதகத்துடன் பலன் எப்படி பார்க்கணும். ஏற்கனவே துலா லக்கணத்தின் யோகாதிபதிகள் யார், லக்கண அசுபர்கள் யார் என்று ஒரு காணொலியும், இரண்டாவதாக யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது என்பதை இரண்டாவது வீடியோவாகவும், லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் நமக்கு நன் கெடுதல் செய்யாது, எப்படி இருந்தால் கெடுதல் செய்யும் என்கிற இந்த மூன்று காணொளி பதிவிட்டிருக்கிறோம். இந்த காணொளி பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் அந்த மூணு காணொளியும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஜோதிடம் படிப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், இந்த ஜாதகம் பார்ப்பதற்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சரியா? அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஜோதிட பாடம் படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க, அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு. இப்போ துலா லக்கணம் ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எட்டு பதினஞ்சு ஏஎம் காலையில் பிறந்தவர், மதுரையில். இந்த ஜாதகம் துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு யோகாதிபதியாக சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று பேரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மூன்று பேரும் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு முதல்ல பார்த்துருங்க. இந்த சுக்கிரன் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறார். இடம் கொடுத்த ராசிநாதன் செவ்வாய் அஸ்தமனம் ஆகிறார். ஏன்னா இடம் கொடுத்த ராசிநாதன் முக்கியம், அடுத்து சாரம் கொடுத்த சாராதிபதியும் முக்கியம். இப்ப இடம் கொடுத்த ராசிநாதன் செவ்வாய் அஸ்தமனம் பெற்று கன்னியில் அமர்ந்து சுத்தமாக கெட்டு போறார். சரி, இவர் ரெண்டாம் இடத்து அதிபதி மட்டுமில்லை, செவ்வாய் ஏழாம் இடத்து அதிபதியும் கூட. இந்த சுக்கிரன் வாங்கியிருக்கக்கூடிய சாராதிபதி அவர் எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்து நவாம்சத்தில் இந்த சுக்கிரன் போய் நீச்சமாகிறார். நல்லா கவனிங்க. இடம் கொடுத்த செவ்வாய் அஸ்தமனம், சாரம் கொடுத்திருக்கக்கூடிய சனி லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் மறைவு.
இந்த சுக்கிரன் அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்ததனால் நவாம்சத்துல கன்னியில போய் நீச்சமாகிறார். மூன்று விஷயமும் நமக்கு மைனஸ் ஆகுது. அப்போ லக்னாதிபதி பலம் இழக்கவே செய்கிறார். இந்த லக்னாதிபதியான சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதி மட்டுமில்ல, களத்திர காரகாதிபதியும் கூட, களத்திர காரகரும் கூட. அப்போ ஒரு களத்திர காரகரான சுக்கிரனும் நவாம்சத்துல நீச்சம் பெறும் பொழுது களத்திர ஸ்தானாதிபதியான ஏழாம் இடத்து அதிபதியான செவ்வாய் லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் பெற்றதும் மிகப்பெரிய ஒரு மைனஸ். திருமண வாழ்க்கையை பாதிக்கும். திருமணம் தாமத திருமணமாக திருமணம் நடத்துவதில் மிகப்பெரிய சிரமத்தையும் கொடுக்கும். இந்த செவ்வாய் குடும்பஸ்தானாதிபதியும் கூட. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், நேத்திரஸ்தானம், கல்விஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடம். இந்த அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் மறைந்து அஸ்தமனம் பெறுகிறார். அஸ்தமனம் பெற்ற இந்த செவ்வாய் பனிரெண்டாம் இட இடத்தில் இருப்பதனால் செவ்வாய் தோஷத்தையும் பெற்று எந்த கிரக ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறாமல் கன்னியில செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் தோஷத்தையும் கொடுத்திருக்கக்கூடியது. இப்படி திருமணத்திற்கு சம்பந்தப்பட்ட இரண்டாம் இடம், ஏழாம் இடம், அந்த அதிபதி, அடுத்து களத்திர காரகரான சுக்கிரன், அடுத்து நாலாம் இடம். நாலாம் இடம் பாருங்க, ராகு சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாலாம் இடத்துல ராகு உட்கார்ந்து சுத்தமாக தோஷத்தை, ஒரு சர்ப்ப தோஷத்தை கொடுக்கிறது. இப்படி ஜாதகத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க கவனிச்சு உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஏன் இன்னும் திருமணமாகாமல் இருக்கிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நம்மளிடம் ஜாதகம் பார்க்க வந்தவர் வந்தவருக்கு இந்த ஜாதகத்தினுடைய பலனை சொல்லும் பொழுது, ஆமா முப்பத்தஞ்சு வயசு முடிஞ்சு முப்பத்தாறு வயது நடக்குது, இன்னும் எனக்கு திருமணம் நடக்கலை, அதற்கான உங்கள் அதற்காகத்தான் உங்களுக்கு வந்த உங்களுக்கு பார்க்க வந்தோம், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டார். பரிகார விஷயங்களை அவர்கிட்ட சொல்லியிருக்கோம், அவர் அவர் பார்த்துக்குவார். இப்போ லக்னாதிபதியாக சுக்கிரன் வளவளந்துட்டார். ஐந்தாம் பாவக அதிபதி, நாலாம் பாவகத்துக்கும் ஐந்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சனி லக்கணத்துக்கு மூன்றில் மறைகிறார். ஒரு யோகாதிபதி மூணாறுக்கு பன்னெண்டுல மறையக்கூடாது. இந்த சனி நவாம்ச சக்கரத்தில் சூரியனுடைய வீட்டுல பகை பெற்று உட்கார்ந்திருக்கிறார். லக்னாதிபதியினுடைய சாரத்தை பெற்று உட்கார்ந்திருக்கிறார். நல்லா கவனிங்க, சுக்கிரன் சனி சாரத்திலும் சனி சுக்கிரன் சாரத்திலும் சார பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். சார பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப நல்லது. அப்படி சார பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய கிரகம் கெடாம இருந்திருந்தா இவருக்கு அவ்வளவு யோகத்தை செஞ்சிருக்கும். இங்க சுக்கிரன் போய் நீச்சமாகிறார், அங்க சனி பகை வீட்டுல அமர்ந்திருக்கிறார். இதே பூராடம் மூணு சனி வாங்கி நவாம்சத்துல சனி உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இப்படியெல்லாம் ஒருத்தருடைய பிறந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில நம்ம பலனை பார்க்கலாம். சரி, ஒன்பதாம் பாவக அதிபதியை பார்ப்போம். ஒன்பதாம் பாவகம் மிதுனம். மிதுன அதிபதியான புதன் கன்னியில் உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த உச்சம் பெற்ற புதன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் பாருங்க, சூரியனுடைய சாரத்தை வாங்கியிருப்பார். உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன். உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் இந்த துலா லக்கணத்துக்கு பாதகாதிபதி. ஒரு யோகாதிபதி ஒரு பாதகாதிபதியினுடைய சாரத்தில் அமரும் பொழுது அந்த யோகாதிபதி நல்லதை செய்யும் பொழுது பாதகாதிபதி தடுப்பார், பாதகாதிபதி தடுத்துருவார். அப்போ இந்த புதன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா சாரம் வாங்கிய வகையில் அவர் சிறப்பா இல்லை. இப்படி லக்னாதிபதி, ஐந்தாம் பாவகாதிபதி, ஒன்பதாம் பாவகாதிபதி இந்த மூன்றும் இவருடைய ஜாதகத்தில் ஒரு மைனஸாக இருப்பதன் காரணமாக இவருக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு லைஃப்ல மிகப்பெரிய ஒரு விஷயம். வாழ்க்கையில ஒரு மனிதன் பூரணமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னா திருமணம் முடித்து குழந்தை குட்டிகளோட இருந்தால் தான் அது நிவர்த்தி அடையும். அப்படி முப்பத்தி ஆறு வயது வரையிலும் இன்னும் திருமணம் நடக்கல, திருமணம் நடக்குமா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவர் வந்துட்டார். எத்தனையோ பொண்ணு பார்த்தோம் சார், திருமணமே நடக்கலை, வர்றாங்க போறாங்க, ஆனா அமையலை. வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பத்தாம் பாவக அதிபதியாக சந்திரன் லக்கணத்திற்கு நாலாம் இடத்தில் சனியோட வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடியவர். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அதே சூரியனுடைய சாரம். உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு துலாலக்கணத்துக்கு சூரியன் பாதகாதிபதி. இப்ப பாதகாதிபதியினுடைய சாரத்தில் அமர்ந்திருப்பதனால் வேலையும் நிரந்தரமான ஒரு வேலை அமைப்பு இல்லாததன் காரணமாக ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது என்ன வேலை பார்க்க பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதற்கு சரியான பதில் இல்லாததுனால பெண் வரன் அமை அமைய மாட்டேங்குது. இப்படி பிரச்சனைகள் உரிய ஒரு ஜாதகம். சரி, மற்றதை பார்த்துக்கலாம். இப்போ சந்திரன் ராகு பத்துக்குடைய சந்திரன் வந்து லக்கணத்துக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்து உத்திராட நட்சத்திரம் வாங்கியதனால் நிரந்தரமான வேலை வாய்ப்பை அமைத்து கொடுக்கவில்லை. இந்த குரு என்ன செய்யறாருன்னு பாருங்க. மூணுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய குரு லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குரு தனிச்சு எந்த பாவகத்துல இருக்குதோ அந்த பாவகம் மைனஸ் ஆயிடும். இந்த குரு தனிச்சு ஒன்பதாம் பாவகத்தில் இருக்க ஒன்பதாம் பாவக அதிபதி புதன் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த பாக்கியஸ்தானம் என்பது கெடவே செய்கிறது. இந்த ஸ்தான அதிபதியான புதன் பாதகாதிபதியுடைய சாரத்தை வாங்கி அமர்ந்ததனால் அவரும் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஜாதகத்துல இந்த ஜாதகத்துல மிகப்பெரிய ஒரு மைனஸா இருப்பதனால் செவ்வாய் வந்து அஸ்தமனம் ஆகக்கூடாது. ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி, ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும். திருமணத்திற்கு ஏழாம் பாவகம் தான் திருமணத்திற்கு உரிய பாவகம், களத்திர பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். களத்திர காரகர் அப்படின்னு சுக்கிரனை சொல்லுவோம். இப்படி ரெண்டு பேருமே கெட்டதுனால திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அதற்கு காரணம் தொழில் பாவகமும் அவ்வளவு சிறப்பாக இல்லை, அதுவும் பாதகாதினுடைய சாரத்தை வாங்கி இருக்கிறதுனால. சரி, இவங்க அப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்குமா சார்? இருக்கும். ஏன்? ஒன்பதாம் பாவகம் அதிபதி புதன் உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்ற புதன் சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த சூரியன் வாங்கியிருக்கக்கூடியது சந்திரனுடைய சாரம். பாருங்க, சூரியன் சந்திரன் சாரத்திலிருந்து, சந்திரன் சூரியனுடைய சாரத்திலிருந்து, இதுவும் சார பரிவர்த்தனை என்கிற நிலையை பெற்று தந்தையினுடைய நிலை சிறப்பு, அவரை அனுசரித்து இவர் வாழக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. இவர் அப்பா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் சார்ந்த தொழில், அவர் என்ன தொழில் பார்த்தாரோ அவர் கூடயே இருந்துட்டு அப்படியே பார்க்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். இவர் தனிமையாக சென்று ஒரு தொழிலை ஏற்படுத்தி அந்த தொழில் மூலமாக மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலை இவருக்கு இல்லை. இதுதான் ஜாதகம். இப்படி ஜாதகத்தை பார்த்த உடனே யோகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலனை சொன்னீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இங்கே பாதகாதிபதி பன்னிரெண்டில் மறையிறார், மறையட்டும். ஆனால் மறைஞ்சு என்ன ஆயிட்டார், செவ்வாய் கூட சேர்ந்து செவ்வாய் அஸ்தமனப்படுத்திட்டார். அதுதான் மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. மூணுக்கும் ஆறுக்கும் உரிய குரு அவர் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த பாக்கியஸ்தானம் என்பதை நமக்கு சரியில்லாமல் பண்ணிட்டார். ஏன் இதை சொல்றேன்னா, அஞ்சுக்கு அஞ்சு ஒன்பதா வந்துடும். ஐந்தாம் பாவக பாவகம் வந்து பூர்வீக புண்ணியஸ்தானம். நம்ம முன்ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரியான பலனைத்தான் இப்போ அனுபவிக்கிறோம். அந்த அஞ்சுக்கு அஞ்சு தான் ஒன்பதாம் பாவகம். அந்த ஒன்பதாம் பாவகம் தான் நம்மளுடைய நிலையை காட்டுவது. அப்போ ஜாதக ரீதியாக இவருக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னா, இவர் தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய சொந்த உழைப்பினால் தன்னுடைய தொழிலை ஏற்படுத்தி கொள்ள முடியாத நிலை ஒன்று. ரெண்டாவது, திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. திருமணத்திற்காக சில விஷயங்கள் இவங்கெல்லாம் பண்ணணும். ரெண்டு. அடுத்தபடியாக இந்த குரு லக்கணத்தை பார்ப்பதும், ஐந்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்ப்பதும், ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பதும், ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் திருமணம் உண்டு. நான் சொல்லியிருக்கிறேன், திருமணம் உண்டு. ஆனால் ஏழாம் பாவகம் செவ்வாய் அஸ்தமனம் ஆனதுனாலும் சுக்கிரன் களத்திர காரகராக நவாம்ச சக்கரத்தில் நீச்சம் பெற்றதுனாலும் இவர் ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பதாக இருந்தால் மட்டும் இந்த ஜாதகம் சிறப்படையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். அதுக்கு காரணம் இது இருக்குது. தெரிந்தவர்கள் ஆமாம், இல்லைன்னா இல்லை அப்படின்ட்டு கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. ஜாதகம் பார்ப்பீங்களா சார்? நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம், ஜாதகம் பார்க்கலாம், திருமண பொருத்தம் பார்க்கலாம், எல்லா ஜாதகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். சரிங்க, நன்றி, வணக்கம்.